Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வீடியோவுடைய கண்டினியூஷன் தான் நுழைவாயில் திறப்பு விழா பார்ட் 2. நேற்று வீடியோ யாரானா பார்க்கலன்னா வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தர, மறக்காமல் போய் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த பார்ட் 2 வீடியோ எடிட் பண்ணுறது எனக்கு அவ்வளோ அவ்வளோ கஷ்டமான வேலையாக இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வீடியோவே வந்து 45 நிமிஷத்துக்கு மேலே இருந்தது. என்ன பண்ணலான்னு சொல்லி யோசிச்சு 20 நிமிஷத்துக்கு இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முக்கியமான இடத்த நான் கட் பண்ணியிருக்கேன்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி மன்னிச்சிக்கிங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் வந்து மாணவர்களுக்கு வாழ்த்துறை வழங்குறது, மாணவர்கள் நன்றியுரை வழங்குறது, அதுக்கப்புறம் நினைவு பரிசு வழங்குறதுன்னு சொல்லி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இருக்கும். வீடியோ வந்து முழுசாக பாருங்கள்.
அடுத்தடுத்து வாங்க. அடுத்தது அப்படியே எல்லா ஆசிரியர்களும் நமது நாராயணன் பிசிக்ஸ் ஆசிரியர் அவர்கள் மாணவிகள் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கிறார். ஏன்னா இந்த பள்ளி மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டப்ப பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களே இல்லை, அவர் ஒருத்தர் தான் இருந்தாரு. நாகராஜன் சார்னு ஒரு கெமிஸ்ட்ரி இருந்தாங்க. ஆனா அவரும் உடல்நல குறைவுல இருந்தாரு. இன்னொரு பணி என்ன பண்ணிட்டோம்னா, எல்லாம் தலைவாசல்ல போய் சேர்ந்துட்டாங்க. முடிவாதம் பிடிச்சி டிசி எல்லாம் வாங்கிட்டு வந்து நாங்க சேர்க்கிறீங்க. ஏன்னா இங்க கஷ்டப்பட்டு நம்ம ஹையர் செகண்டரி ஆக்கிட்டோம், மாணவர்கள் அட்மிஷன் போடணும்னு சில மாணவர்கள் கூட சொன்னாங்க, சார் என்ன சார் டீச்சர்ஸே இல்லாம கொண்டு வந்து இங்க தள்ளி விட்டீங்கன்னு. அந்த மாணவர்கள் தான் இன்னைக்கு வந்து ஊரையே கலக்கிட்டு இருக்கீங்க. தலைவாசல்லையும் ஆத்தூர்லயும் போய் டிசி எல்லாம் நாங்களே வாங்கிட்டு வந்துட்டோம், எங்க பசங்க இங்கேயே சேரணும் அப்படின்னு சொல்லி. அடுத்ததான் மாணவர்கள் இந்த பக்கம் வந்துருங்க. ஏமா வாங்க வாங்க வாங்க, உட்காந்துருங்க. கண்மணி எங்க?
சாங்க இருக்காங்க. இந்த வர மச்சான், வர மச்சான்.
அது அவங்க மாணவர்கள் பிரியப்படுறாங்க. எல்லா மாணவ மாணவிகளுக்கும் நாராயணன் சார் தான் சீல்டு கொடுக்கணும்னு அவங்களே விருப்பப்படுறாங்க. அதனால நீங்க தான் கொடுக்கணும், கொஞ்சம் பொறுத்தள்ளிங்க.
அதாவது பாதியிலே நானும் போயிட்டேன். அந்த நினைவுகள் என்ன இப்போ ரொம்ப நெஞ்ச பிசையுது அப்படி. அப்போ வேணும்னெல்லாம் போகல, இந்த ஸ்கூலை வெறுத்தெல்லாம் ஓடலை நான். அப்போ என்ன அம்மாவுக்கு ரொம்ப முடியல, அவங்களுக்கு மருத்துவ சிகிச்சை டெய்லி மருந்து கொடுக்கணும், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்ததுனால நான் 8/1/2004 அன்று கரிச்சிபாளையத்தில் போய் ஜாயின் பண்ணேன். ஏன்னா கரூர்லேருந்து டெய்லி கரிச்சிபாளையம் போயிட்டு வர்றது எனக்கு ஈஸி. ஒருவேளை நான் இங்கிருந்து போயிருந்ததால் உங்களுடைய மதிப்பெண் குறைந்து சற்று நீங்கள் மதிப்பெண் பெறவில்லை என்றாலும் உங்களுடைய கல்வி வளர்ச்சி சற்று தடைபட்டிருந்தாலும் அதற்காக வருந்துகிறேன். அது எப்பவுமே இறைவன் வந்து எல்லாருக்கும் 50-50 தான் கொடுப்பான் எல்லாமே. அது அதோட போச்சுன்னு நினைச்சுக்கோங்க. இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எல்லா வளங்களையும் பெறுவதற்காக நான் இறைவனிடம் அன்றாடம் பிரார்த்தித்துக் கொள்வேன். எனக்கு இன்னொரு முகம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க சினிமாலெல்லாம் வசனம். அந்த மாதிரி நான் தினமும் ஒரு கோவிலில் பூஜை செய்கின்றவன். அந்த வகையில் உங்களுக்காக தினமும் நான் வேண்டிக் கொள்வேன். இறைவனிடம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நீங்கள் வேண்டி என்ன பிரயோஜனம் என்று கேட்பவர்கள் கூட இருக்கலாம். நான் இயற்கையையும் அதிகம் உபாசித்தவன். அங்கும் நான் உங்களுக்காக நல்ல செய்திகளை பெறுவதற்கு பிரபஞ்சத்தை கேட்டுக்கொள்வேன் என்று கூறி
அடுத்த நிகழ்வாக நம்ம கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை நெருங்கி இருக்கிறோம்.
அடுத்ததாக ஒரே ஒரு செய்தி மட்டும். நம்ம கமலசேகரன் சொன்னது போல நீங்கள் எந்த அளவுக்கு சிந்திக்கிறீர்களோ அதை நம் பள்ளி உள்வாங்க தயாராக இருக்கிறது. அதை நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்துமாறு நாங்களும் அதில் பின்னாடி இருந்து செயலாற்றுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக நன்றி உரை, அதை அடுத்து நாட்டுப்பண், அதற்கப்புறம் மதிய உணவு தயாராகி இருக்கிறது. அடுத்தது வகுப்பறையில் ஒரு 10 நிமிடம், 5 நிமிடம், அதற்கு அடுத்தது மதிய உணவு.
செய்கிறோம் என்றால் அதற்கு கைமாறாக நமக்கு ஏதாவது ஒரு உதவி வந்து கொண்டேதான் இருக்கும். அதுபோல.
மாணவர்கள் முடிச்சிருக்கீங்க, உள்ளபடியே எனக்கு ரொம்ப பெருமை. இன்றைக்கு நான் இங்க வந்து நான் பெருமையோடு நிற்கிறேன். என்னுடைய மாணவர்கள் இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, அதுதான் எங்களுக்கு பெருமை, என்னுடைய மாணவன் அப்படின்றதுலதான் எங்களுக்கு பெருமை. அந்த பெருமையை அளித்த உங்களுக்கு நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகும். அந்த விழா தொடங்கப்பட்ட போது ஒரு நம்ம ஆரம்பிச்சோம். அப்ப தலைமை ஆசிரியர் சொன்னாரு, இந்த மாதிரி இந்த இதை வந்து சொன்னோம் அப்படின்னு சொல்லி நடைபெற்றிருக்கு விழாவின் போது சொன்னார். அப்ப மோகன் சொன்னா, ஸ்டூடெண்ட் அதனால உரிமையோட சொல்லிக்கிறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க, அது அப்படி பழகிடுச்சு என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு. மோகன் சொன்னாரு, மோகன் என்னன்னா, இந்த சிறுபிள்ளை எல்லாமே வீடு வந்து சேராது அப்படின்னு ஆயிடக்கூடாது அப்படின்னு அந்த விழாவில் சொன்னாங்க. அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே அன்னைக்கு நினைச்சோம், இவ்வளவு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் எப்படி முடியும், என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது அவங்க எல்லாம் பிளான் சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணலாம் சார், இப்படி இப்படிலாம் செஞ்சா சரியா இருக்கும் அப்படின்னு சொன்னப்ப ரைட் இது முடிச்சிருவாங்க இவங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்தது. அதுக்கப்புறம் தான் நம்ம அடிக்கல் நாட்டு விழாவுக்கே நம்ம இறங்கணும். நல்ல மிக சீரோடும் சிறப்போடும் எந்த ஒரு தனியார் பள்ளிகள் கூட இந்த மாதிரி நம்ம ஒரு வடிவமைப்புல கொண்டு வந்திருக்கோமா அப்படிங்கிறது எனக்கு ஐயமா தான் இருக்கு. நானும் பல இதெல்லாம் போய் பார்த்துட்டேன். இந்த மாதிரி ஒரு வடிவமைப்பு இது கட்டும்போது கூட பாத்தீங்கன்னா இந்த 2 கேட் வைக்கும் போது கூட டிஸ்கஸ் பண்ணும்போது, இல்லைங்க சார் ஒரு நூலை ஒரு பக்கம் வழி வச்சா நல்லா இருக்கும், இந்த பக்கம் எல்லாம் போது கூட இல்ல 2 பக்கம் வச்சுக்கலாம், ஒண்ணு கேர்ள்ஸுங்க போறதுக்கு ஒண்ணு பாய்ஸுங்க வர்றதுக்கு, நல்லா கரெக்டா இந்த பக்கம் ஒண்ணு இந்த பக்கம் ஒண்ணு வச்சா நல்லா இருக்கும். இடம் வச்சா கூட சொன்னா எது சொன்னாலும் உடனே சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார் அப்படிதான் சொல்லுவாங்க. அந்த வகையில மிக சிறப்பாக இந்த பணியை ஆரம்பித்து இன்னைக்கு மிக எழுச்சியோடு சிறப்போடு ஒரு பிரம்மாண்ட ஒரு நுழைவாயிலாக இது வந்திருக்கிறது. அதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க இல்லையா, இயன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு ஒரு தாயாக இருந்து நான் அதை உண்மையாலுமே பெருமைப்படுறேன். என்னுடைய மாணவர்கள் இதை சாதித்து காட்டியிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுல இன்னும் சொல்ல போனா நம்முடைய மாணவர்கள் எங்க ஆசிரியர்களையும் சேர்ந்துக்கிறேன். அன்னசித்திரம் 1000 கட்டல் ஆலை 16,000 நாட்கள் அன்னையாவிலும் புண்ணிய கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல், எழுத்தறிவித்தவன் இறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு ஏற்ப நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு பல்வேறு வகைகளிலும் உங்களுக்கு நீங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு வைரம் இருக்கு அப்படின்னு சொன்னா அது கருப்பா இருக்கும். அது பட்டை தீட்ட பட்டை தீட்ட தான் ஜொலிக்கும். அது போல உங்களை பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கிற ஆசிரியர்களே அதிகமா கடுமையா திட்டினதாக இருக்கட்டும் அடிச்சதா இருக்கட்டும் நானா தான் இருப்பேன். அது கண்டிப்பா நானா தான் இருப்பேன், எனக்கு தெரியும். ஆனா அதெல்லாம் என்னன்னா நீங்க இப்ப ஜொலிக்கிறீங்க, அதுக்காக தான். நீங்க ஒரு ஒரு கருப்பா இதா கல் வைரம் கல்லா வரீங்க, அந்த கல்லை அடிச்சு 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 செதுக்கி செதுக்கி பட்டை தீட்ட பட்டை தீட்ட தான் நீங்க இன்று வைரமாக ஜொலிக்கிறீர்கள். அதெல்லாம் பாத்தீங்கன்னா என்னுடைய மாணவ செல்வங்கள் என்பதில் உண்மையாலுமே ரொம்ப பெருமை, எனக்கு மகிழ்ச்சியும் கூட. அதனால பாத்தீங்க அப்படின்னா இப்பொழுது இந்த நிகழ்வுல மிக சிறப்பாக எல்லாம் சார்லாம் சொன்னாங்க. இது நான் படித்த பள்ளி, உங்களை போல நானும் ஒரு மாணவன், அவ்வளவுதான். அந்த மாணவனாக இருந்து நம்ம பள்ளி நம் பள்ளி நம் பெருமை இப்ப நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் கூட சொல்றாங்க. அதனால நம்ம பள்ளியை நாம தான் உயர்த்தணும். பள்ளி என்ன செய்தோம் என்பதை நம்ம நினைச்சு பார்க்கணும். நம்ம படித்த பள்ளியில நாம எந்த வகையில செய்யறோம் என்பதை நினைத்து அதை உண்மையாலுமே பெருமைக்குரிய வகையில் நீங்க செஞ்சிருக்கீங்க. உங்களுக்கு அடுத்ததுதான் நீங்க பிள்ளையார் சொல்லி முதல்ல போட்டிருக்கீங்க, அதுக்கப்புறம் தான் மற்றவர்கள் எல்லாம் வருவாங்க. இப்போ ரெண்டு போன தடவை கூட ஒரு செட் வந்தாங்க. அடுத்தது மாணவர்கள் ஒவ்வொருத்தரா வந்து இந்த பள்ளியை உயர்த்தணும். நமது பள்ளி இன்னும் அடுத்த வருங்கால தலைமுறைகளும் படித்து பெருமை தக்க வகையில் இப்பள்ளி மிளர வேண்டும் என்ப என்னுடைய ஆசையை தெரிவித்து நேரத்தின் அருமை கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இப்பள்ளியினுடைய முன்னாள் ஆசிரியை சாந்தி ஆசிரியர்களை சிறப்புரை மற்றும் வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
அவர்கள் குழந்தைகள் அனைவருக்கும் வணக்கம். செல்வம் சார் சொன்னப்போ சொன்னார் 2K kids அப்படின்னு. ஆக்சுவலாக 2020க்கு அப்புறம் பிறந்தவங்க எல்லாம் வந்து ஆல்ஃபா கிட்ஸ், ஓகேங்களா? 2030க்கு அப்புறம் போய்க்கு பீட்டா கிட்ஸ். செல்வம் சார் சொன்னார் 2000ல பிறந்தவங்க 2K kids, 2010 பிறந்தவங்க தான் ஆல்ஃபா, ஓகேங்களா? Sir Gen Z kids 2010, 2020 alpha kids. இங்கே அப்டேட் ரொம்ப முக்கியம். மொபைலில் எல்லாருமே வந்து மொபைல் பார்க்குறோம். குழந்தைங்கள டெய்லியும் ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் பண்ண சொல்லுங்க. இன்னும் ஒரு 3 இயர்ஸ்ல என்னோட எய்மே என்னன்னா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஏஐ இங்கிலீஷ் ஸ்போக்கன் லேப் கட்டி கொடுக்கணும். இது பர்சனலாக எனக்கு கண்டிப்பாக கட்டி கொடுக்கணும். எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. எனக்கு இதுவே எனக்கு
தனியார் ஸ்கூலை காட்டிலும் நம்மளோட அவுட்கம் அதிகமாக இருக்கணும். ஸோ அதை வந்து இன்னையிலேருந்து ஆரம்பிப்போம். இதுக்கான ப்ரொஜெக்ஷன்ஸை வந்து நாங்கள் வந்து பிளான் பண்ணுவோம். சார், உங்களோட ஹெல்ப் தேவை. என்னால் முடிஞ்ச இன்புட்ஸை நான் கொடுக்குறேன். ஆக்சுவலாக டெக்னாலஜி வேர்ல்டில் வந்து எப்படி நம்ம சர்வை பண்ணணுங்கிறத ஸ்டார்ட் பண்ணி உங்களோட பசங்க பிள்ளைங்களும் வந்துட்டு கண்டிப்பாக ஐடியில் இந்த மாதிரி நல்ல நல்ல ஃபீல்டில் இருப்பாங்க. அவங்களோட இன்புட்ஸும் நீங்கள் வாங்குங்க. வாங்கி இந்த மாதிரி பசங்களுக்கு எல்லாத்தையும் நம்ம வந்து கான்ட்ரிபியூட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு உங்களோட வாழ்த்துக்களோட என்னோட நன்றியை முடிவெடுக்கிறேன். நன்றி.
சூப்பர் நண்பா. மைக் எட்டு மாமா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்,
என்னப்பா சத்தமே வரல?
நல்லா இருக்கும். YouTuber sir.
எல்லாருக்கும் எனர்ஜி இல்லையா? சரி, அன்னைக்கெல்லாம் சத்ய சார்கிட்ட நம்ம எல்லாம் அடி வாங்கி தான் நம்ம இவ்வளோ பெரிய பெரிய லெவலில் வந்திருக்கோம்னு சொல்ல முடியாது. நம்மளுடைய லைஃப்ல ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்றத நம்ம இந்த பள்ளிக்கூடத்துல தான் கத்துக்கிட்டோம். நமக்கு கற்றுக் கொடுத்தது நம்மளுடைய ஆசிரியர்கள் தான். அப்பெல்லாம் அடி வாங்கினது இப்ப கூட எனக்கு செல்வம் சார், சத்ய சார்லாம் பார்த்தா அப்படியே நடுங்கும். இன்னைக்கு அவங்க முன்னாடி நின்று பேசணும் அப்படின்றதுக்காக தான் பேசிட்டு இருக்கேன். அன்னைக்கு காட்டின கண்டிப்பு இன்னைக்கு ஆசிரியர்கள் வந்து கண்டிக்க தயாரா இருக்காங்க. ஆனா அதுக்கு பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட்டா இல்லை, அதுதான் வந்து உண்மை. ஆஸ் ஏ மதரா நானுமே அதை ஒத்துக்கிறேன். இப்பவும் பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள்ட்ட நீங்க எங்க பிள்ளைய நல்லபடியா வளர்த்து கொடுங்க, ஒழுக்கத்தோட வளர்த்து கொடுங்கன்னு சொல்லி பேரண்ட்ஸ் ஒப்பு கொடுத்து.
சார்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல அமருங்கள். அன்பார்ந்த மாணவர்களே, உங்ககிட்ட மொபைல் போன் இருந்ததுன்னா அதை ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சிடுறேன். ஒண்ணே ஒண்ணு நடத்தலாமே நடத்துறேன். என்னப்பா ஓஸ்டர் எல்லாம் வேண்டாம், ஒரு டங் ட்விஸ்டர் மாதிரி இருக்கும். எல்லாரும் தமிழ் மீடியத்துல படிச்சீங்களோ இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சீங்களோ அது வேற விஷயம். தமிழ் நல்லாவே தெரியும், ரைட்டா? நான் ஒரு ஈக்குவேஷன் ஒன்று எழுதி போடுவேன். எழுதி போட்டுட்டு தமிழ்ல 3 தடவை சொல்லுவேன். அதை நீங்க ஒருத்தர் சொல்லிட்டீங்கன்னா போதும். முதல்ல கை தூக்கி ரைஸ் பண்ணி நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு பணம் நிறைய கிடைக்கும். அது இல்லாம
சார் ஜிபே நம்பர் இருக்கு சார்.
இல்ல, 100 ரூபாய் பரிசு. என்ன, ஒவ்வொரு விடைக்கும் 100 ரூபாய் பரிசு. ரைட்டுங்களா? இதை படிக்கிறது எப்படின்னா A plus B bar equal to
A bar dot B bar.
இது வந்து டி மார்கன் விதி அல்லது தேற்றம் சொல்லலாம்.
விதி
இந்த வாக்கியத்தில் எப்படி சொல்றதுன்னா, கூட்டலின் நிரப்பி நிரப்பிகளின் பெருக்கற் பலனுக்கு சமம். மறுபடியும் நல்லா கவனிங்க. கூட்டல் ஏ பிளஸ் பிங்கிறது கூட்டல். கூட்டலின் நிரப்பி நிரப்பிகளின் பெருக்கற் பலனுக்கு சமம்.
பெருக்கல் பலன் சமம்.
கடைசியா சொல்றேன், கூட்டலின் நிரப்பி நிரப்பிகளின் பெருக்கற் பலனுக்கு சமம். யாருமே ரைஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஓகே, சரி, நீங்க சொல்லுங்க.
கூட்டல்களின் நிரப்பி நிரப்பிகளின் பெருக்கல் பலனுக்கு சமம்.
மறுபடியும் ஒரு தடவை.
கூட்டலின் நிரப்பி
கூட்டல்களின் நிரப்பி
கூட்டலின் நிரப்பியா கூட்டல்களின் நிரப்பி.
கூட்டலின் நிரப்பி நிரப்பிகளின் பெருக்கல் பலன்.
சரி, உங்களுக்கு 100 ரூபா அனுப்பிச்சு வச்சேன். இன்னும் ஒரு சான்ஸ் இங்கதான் ரைஸ் நீங்க என்ன பண்ணாலும் இங்க கேட்க மாட்டேன், இந்த சைடு தான் கொடுப்பேன். ரைட்டா? புள்ளினா பெருக்கலுங்க. பெருக்கலின் நிரப்பி நிரப்பிகளின் கூடுதலுக்கு சமம். பெருக்கலின் நிரப்பி நிரப்பிகளின் கூடுதலுக்கு சமம். பெருக்கலின் நிரப்பி நிரப்பிகளின் கூடுதலுக்கு சமம். யார் ரைஸ் பண்றீங்க? நீங்களா? சொல்லுங்க. யார் ஃபர்ஸ்ட்? நீங்க தான் பண்ணுவீங்களா? சரி, யாரோ ஒருத்தர் உங்களுக்குள்ள.
பெருக்கலின் நிரப்பி கூட்டலின் நிரப்பிகளின் கூட்டலுக்கு சமம்.
மறுபடியும் ஒரு தடவை.
பெருக்கலின் நிரப்பி கூட்டலின் நிரப்பியின் கூட்டலுக்கு சமம்.
உங்களுக்கு வாய்ப்பை நான் மறுக்கிறேன், வச்சுக்கோங்க.
பெருக்கலின் நிரப்பி நிரப்பிகளின் கூட்டலுக்கு சமம்.
வெரி குட். உங்களுக்கு அப்பா நம்பரையும் நோட் பண்ணி கொடுத்துட்றேன். கேஷா இருந்தா கொடுத்துட்றேன்.
இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் வந்து ஃபேரடே முதல் விதி. டைட்டில் பார்த்துக்கலாம், மின்வேதியியல். அந்த மின்வேதியியல் அப்படிங்கிற டாபிக் ஏதாவது மீனிங் தெரியுங்களா?
எல்லாம் மறந்துச்சுங்க சார்.
எல்லாம் மறந்துட்டீங்களா? நம்ம மறந்தாதான் நம்ம கரெக்டாக படிக்கணும் அர்த்தம். மின்வேதியியல் அப்படிங்கிற ரெண்டு டாபிக் இருக்குங்க. ஒன்று மின்வேதியியல் 1, மின்வேதியியல் 2. மின்வேதியியல் 1 அப்படிங்கிறது மின்னாற்றல் எவ்வாறு வேதி வினையை உருவாக்குகிறது அப்படிங்கிற ஒரு டைட்டில், அது மின்வேதியியல் 1. ரெண்டாவது மின்வேதியியல் பார்ட் 2 அப்படிங்கிறது வேதி வினையானது எவ்வாறு மின்னாற்றலை உருவாக்குகிறது அப்படிங்கிற டாபிக். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் அப்படின்னா, ஒரு மின்னாற்றலை பயன்படுத்துவதன் காரணமாக வேதி வினையானது எவ்வாறு உருவாகிறது அப்படிங்கிற முதல் முதல்ல யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ஃபேரடே அப்படிங்கிறத கண்டுபிடிச்சார். அந்த ஃபேரடே என்ன பண்றாரு, ஒரு மின்பகுளி எடுத்துக்கிறார். மின்பகுளி அப்படின்னு என்னது?
கிடைக்கக்கூடிய கரைசல் மின்பகுளி. அந்த மின்பகுளி என்ன பண்றாங்கன்னா, ஒரு கலவை எடுத்துக்கொண்டு அதுல நேர்மின்முனை எதிர்மின்முனை ஆகிய ரெண்டு மின்முனைகளை செருகி வைக்கப்பட்டு
ஓகே, இன்னைக்கு வீடியோவில் முன்னாள் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் வாழ்த்துரை வழங்கியிருந்தாங்க. முன்னாள் ஆசிரியர்கள் மட்டும் கிடையாது, இந்நாள் ஆசிரியர்களும் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ மூலியமாக விழாவுக்கு வந்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நான் நன்றிகள் சொல்லிக்கிறேன். நிறைய பேருடைய வீடியோ வந்து எங்கிட்டிருந்து மிஸ் ஆயிடுச்சு. கை வலிக்குது அப்படின்ற காரணத்துக்காக ஒரு பாப்பா கையில் ஃபோன் கொடுத்து வீடியோ எடுக்க சொன்னேன். பாப்பா பார்த்தீங்கன்னா வீடியோ ரெக்கார்ட் பண்ணாமல் ஃபோன் சும்மா கையில் வச்சிட்டு இருந்தாங்க. ஓகே, எது நடந்ததோ நல்லதுக்கு தான். இந்த வீடியோ மூலிமா என் கூட படித்த சக மாணவ மாணவிகளுக்கும் நன்றிகள் சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா இந்த டே வந்து ஒரு ஸ்பெஷலான டேவாக வந்து முடிஞ்சிருக்காது, ஸ்பெஷலான டேவாக இருந்திருக்காது. இந்த டேவே வந்து உங்களால் தான் ஃபுல்ஃபில் ஆச்சு. ரொம்பவுமே ஹாப்பியாக இருந்தேன். Thank you so much all my lovable friends. Okay, இது மாதிரி ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ் திரும்ப கிடைக்குமா அப்படின்னு தெரியல. இப்படி ஒரு டேவை கொடுத்ததுக்கு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து இதோடு முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த பகுதி பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Tata, bye bye.